luna அம்மாச்சி வீட்டுக்கு போக போகிறா. லூனாவுக்கு ஸ்கூலில் எக்ஸாம் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் அம்மாச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கப்பான்னு கேட்குறா. அம்மா அம்மாச்சி வீட்டுக்கு போகலாமா, அப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லுங்கம்மான்னு luna சொல்கிறா. சரி அப்பாவுக்கு லீவ் வரட்டும், இன்னும் 2 நாள் இரு, சனிக்கிழமை போகலான்னு luna அம்மா ஸ்ரீஜா சொல்கிறாங்க. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து முடிவு எடுத்துட்டிங்களா, சனிக்கிழமை தானே போகலாம் போகலான்னு luna அப்பா சுகன் சொல்கிறாரு. ஜாலி ஜாலி, அம்மாச்சிக்கு என்ன தான் ரொம்ப பிடிக்கும். அம்மாச்சி வீட்டுக்கு போன உடனே அம்மாச்சி கூட நல்லா விளையாடுவேன், எனக்கு எப்போ சனிக்கிழமை ஆகும்னு இருக்குன்னு luna சொல்கிறா. அம்மா கிட்ட அம்மா எனக்கு சமோசா செஞ்சு தாங்க, சமோசா சாப்பிடணும் போல் இருக்குன்னு கேட்குறா. இப்போ அப்பா நியூஸ் பேப்பர் வாங்க டீ கடைக்கு தான் போயிருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் காய்கறி மாவெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறேன், வந்ததும் செஞ்சு தரேன்னு luna அம்மா சொல்கிறாங்க. சரிம்மான்னு லூனாவும் சொல்கிறா. luna luna உனக்கு அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருன்னு சுகன் கூப்பிடுறாரு. ஐ சமோசா, இப்போ தான் நான் அம்மா கிட்ட கேட்டேன், அதை நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு luna சொல்கிறா. ஸ்ரீஜா நீயும் லூனாவும் சாப்பிடுங்கன்னு லூனாவோட அப்பா சொல்கிறாங்க. அப்படியே அந்த நாள் நைட் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருச்சு. luna அம்மாச்சி வீட்டுக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறா. இந்த ட்ரெஸ்ஸு அந்த ட்ரெஸ்ஸுன்னு எடுத்து பார்த்து பார்த்து வைக்கிறா. அப்போது ஒரு எலி துணியிலேருந்து வேகமாக வெளியில் வந்து குதிச்சுட்டு ஓடுது. luna அம்மா எலி எலி எலின்னு கத்துறா. லூனாவோட அம்மா என்ன என்னன்னு ஓடி வராங்க. ட்ரெஸ் எல்லாம் உதறி உதறி பார்க்குறாங்க. ட்ரெஸ் எல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருக்குது. luna அழுக ஆரம்பிச்சிட்டா. என்னோடய ட்ரெஸ் எல்லாம் எப்படி பண்ணி வச்சுருக்கு இந்த எலின்னு அழுகிறா. சரி அழுகாத, நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, ஊருக்கு போயிட்டு வந்து பொது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கலான்னு லூனாவோட அம்மா ஸ்ரீஜா சொல்கிறாங்க. சனிக்கிழமை வந்துடுச்சு. ஊருக்கு போக ரெடி ஆயிட்டாங்க. luna லூனாவோட அம்மா அப்பா எல்லாரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் 2 பேரும் இங்கேயே நில்லுங்க, நான் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன்னு டிக்கெட் எடுக்க போயிட்டாங்க லூனாவோட அப்பா சுகன். luna வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்தில் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ட்ரெயினும் வந்துருச்சு. அப்பா இந்த ட்ரெயினில் தானே போக போகிறோம், வாங்க வாங்க சீக்கிரமாக போகலான்னு ஓடும்போது கீழே விழுந்துடுறா. அங்கே இருந்த ஒரு பாட்டி, என்ன பாப்பா பொறுமையாக வந்திருக்கலாம்ல, பாரு கீழே விழுந்துட்ட, தண்ணி குடின்னு லூனாவுக்கு தண்ணி தராங்க. luna அவளோட அம்மா அப்பாவை பார்க்குறா. ஸ்ரீஜாவும் சுகனும் வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்க. தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு ட்ரெயின்குள்ளே ஏறிட்டா. luna அவளோட அம்மா அப்பா தண்ணி தந்த பாட்டி எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்துருக்காங்க. luna அந்த பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு விளையாடிட்டு அவளோட ஸ்நாக்ஸு சாப்பாடு எல்லாம் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகிறா.